சிபி தமிழரசி சீரியலில் நாளைக்கான எபிசோட் வேறு லெவலில் பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜெகதாம்பாள் மொத்த குடும்பத்தும் முன்னாடி எல்லோரும் முன்னாடி அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க, வருஷம் வருஷம் நான் 100 பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்ல, அதே மாதிரி இந்த தடவையும் பண்ணி வைக்க போகிறேன். அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது தமிழ் சிபி உங்கள் 2 பேரோட பொறுப்பு தான். நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எனக்கு தமிழ் கூட பக்கத்தில் இருக்கிறப்ப எனக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிபி தமிழரசி அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே கரெக்டாக தமிழரசி வந்து மேனேஜரை அழைச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், சாப்பாடுக்கோ இல்லை வேறு எதுக்காவது புடவை இதெல்லாம் அப்படி சூழ்நிலை எதுவும் வந்துடக்கூடாது. ஒரு தடவைக்கு 2 தடவை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து குறை ஏதாவது இருக்கா அப்படின்னு செய்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரே வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடும். எல்லாரையும் சுமூகமாக வந்து அழைச்சிட்டு போகணும், யார் மனசும் சங்கடப்பட்டுறக்கூடாது, அப்போ தான் வந்து ஜனா அம்மா வந்து சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, பரவாயில்ல தமிழ், நீ உண்மையிலே வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்க, அதனால தான் உன்னை வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்து ஜனா வந்து அழைச்சிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல சிபி சார், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, இதுவே மழை காலம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே புடவைக்காரங்க அழைச்சிட்டு எடுத்துகிட்டு வராங்க. புடவை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் ஒவ்வொரு இதுவாக செக்ஷன் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ஜனாமா கிட்ட வந்து, என்ன தமிழ் இவங்களை வர சொல்லியிருக்க அப்படின்னா, ஜனமா எப்போதும் வருஷம் வருஷம் நம்ம புடவை மட்டும்தான் கொடுப்போம், இந்த தடவை வந்து நகையும் சேர்த்து ஒரு 5 பவுன் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு உண்மையிலே அது வந்து உதவியாக இருக்கும், 100 பேருக்கும் காலத்துக்கும் நம்மளை வந்து மறக்காமல் வந்து அப்படி நினச்சி பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு இதுதான் நம்ம செய்யக்கூடிய வந்து சரியான உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் வந்து காட்டுறாங்க. தாலி இது செயின் எல்லாமே வந்து பார்த்தோன்னே குண்டுமணி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், 100 டிசைன் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணிடு தேவையானது அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீங்கள் சொன்னபடியே வந்து ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இந்த பக்கம் நகை வந்து ஒரு 100 பாக்ஸ் வந்து செய்ய சொல்லிடுறாங்க. செஞ்சோன்னே ஏற்கனவே வந்து ரெடியாக தான் மேடம் இருக்குது, நீங்கள் வந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாக்ஸு மொத்த பேக்கையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. என்ன இப்போ தான் வந்து சொன்னேன், அதுக்குள்ளே வந்து ரெடி பண்ணிட்டேன். இல்லை ஜனாமா, நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து நல்லதுக்கு வந்து என்றைக்குமே உதவுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் நல்ல மனசு, அதான் நான் முன்கூட்டியே உடனே ஒரே நாளில் செய்யணுன்னா முடியாதுல்ல, அதுக்காக தான் முன்னாடியே ஆர்டர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல தமிழ், நான் இருந்து எதாவது செய்யணும்னு நினைக்கிறத எனக்கு முன்னாடியே நீ யோசிக்கிற பார்த்தியா, அதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த விஷயம் எல்லாத்தையும் குறிஞ்சிநாதனுக்கு வந்து ஃபோன் பண்ணி கணேசன் வந்து சொல்கிறாங்க.
என்னால் இவளை சமாளிக்கவே முடியல, இப்போ தான் வந்து நான் ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னா, அதான் நம்ம பேசிட்டு வந்தபடியே வந்து இங்கே 100 பேர் ஜோடிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கா இந்த ஜெகதாம்பாள், அதான் தெரியுமே. அது மட்டும் பத்தாது, அதில் வந்து 5 பவுன் நகை வேற வந்து 100 பேருக்குமே போட போகிறா அப்படின்றப்ப, சரி அதில் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப, கவலைப்படாதீங்க, அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொன்னால் எப்படி, நான் அந்த 100 பவுன் நகை இருக்குல்ல அந்த எல்லாத்தையும் வந்து நான் மாற்ற போகிறேன் இப்போ கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு சொல்லி அதுக்கு டூப்ளிகேட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கவரிங்கில் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கணேசன் சொல்கிறான். என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் நான் யாருக்கும் தெரியாமல் எப்படியாவது அந்த நகை பையை வந்து மாற்றி வச்சிடுறேன் கவரிங்கை. அப்படி மாற்றி வச்சுட்டா நீங்கள் என்ன அடுத்தது செய்யணும்னா, சும்மா பெருமைக்காக ஜெகதாம்பாள் வந்து இந்த மாதிரி வந்து விளம்பரம் பண்ணுறா தவிர மற்றபடி வந்து அவங்க வந்து உண்மையானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாதையும் வந்து கூட வந்து சேர்த்துக்கணும், நம்ம சேர்த்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்தலாம், அப்படி செஞ்சால் அவளுக்கு மேற்கொண்டு வந்து அவள் பேர் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போணுச்சுன்னா அவளுக்கு அடுத்தடுத்த ஆர்டர் வந்து எதுவும் பெருசாக கிடைக்காது. இதை வச்சு நீங்களும் முன்னேறிக்கலாம் குறிஞ்சிநாதன், நானும் வந்து அவளை பழி வாங்குற மாதிரி ஆச்சு, ஏன்னா இந்த தமிழுக்கு வந்து இது ஒரு பெரிய வந்து அவமானமாக தேடி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நான் நினச்சி கூட பார்க்கல, நல்ல வேலை பண்ணி வச்சுருக்க, சரி நீ முதல்ல வந்து எனக்கு நகையை மாற்றிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக வந்து முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் கணேசன் வந்து யாருக்கும் தெரியாமல் ரூமுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு ஒவ்வொரு பெட்டியாக வந்து பாக்ஸை வந்து பைக்குள்ளே வந்து அடுக்கி முடிச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக பாக்ஸை வந்து மாற்றி வைக்கிறாங்க. மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் பின்னாடி வந்து ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்க குறிஞ்சிநாதன், நான் சொன்னபடியே வந்து இப்போ பையன் வந்து மாற்றி வச்சுட்டேன் அப்படின்றப்ப, நீ இது போகிறோம் அப்படிங்கிறப்ப, நான் மட்டும் செஞ்சால் பத்தாது, நீங்கள் இதுக்கு அடுத்தது வந்து செய்ய வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே அப்படின்னு குறிஞ்சிநாதன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக தமிழ் வந்து பார்க்குறாங்க இது எல்லாத்தையும். அதோட முடியுது.